வணக்கம். நம்முடைய G Gnanasambandan அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இந்த தமிழ் இன்பம் பகுதியில் வரக்கூடிய செய்தி வந்து பலரை ரொம்ப கவர்ந்து இழுத்துருக்குது. அதுக்கு என்ன சான்றுன்னு கேட்டிங்கன்னா, பலர் பாராட்டி சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் இது மாதிரி புதிய பாடல்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ எல்லாருமே யூடியூப் சேனல் நடத்துகிறப்ப இந்த சமையலுக்கான பகுதி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது. அது உலகம் முழுவதும் அதை வந்து ஆண்களும் பெண்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரியான சமையல் குறிப்புகள் பற்றிய செய்திகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே பாட்டில் சொல்கிறது நம்முடைய வழக்கம். அதாவது வீரமாமுனிவர் வந்து தமிழில் உரைநடையை கொண்டு வர்ற வரைக்கும் எல்லாமே பாட்டில் தான் இருந்தது. கடிதமாக பாட்டு தான், கல்வெட்டா பாட்டு தான், செப்பேடுகளா பாட்டு தான், எல்லாமே பாட்டு. அப்போ அதனால தான் அந்த பாட்டை புரிஞ்சுக்கிறதும் உள்வாங்கிக்கிறதும் அவ்வளோ சுலபமாக இல்லை பலருக்கு. ஆனால் எளிமையாக பாடுறதும் உண்டு. அதில் வெண்பால பாடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்பா பாடுறது கஷ்டம், கேட்குறது சுலபமாக இருக்கும். பதினெண்கள் கிழக்கு நூல்கள் பெரும்பாலும் வந்து வெண்பாவில் பாடப்பட்டவை தான். இப்போ சமையல் குறிப்பு பற்றி நான் சொன்னேன். ஒரு மடாதிபதி இதில் படுத்திருந்தார், ஊஞ்சல் பலகையில் படுத்திருந்தார். நல்லா நினைவு வச்சுக்கோங்க, சேர சோழ பாண்டியர்களுக்கு பிறகு, குறிப்பாக பாண்டிய நாட்டில் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர்களுக்கு பிறகு சிற்றரசர்களும் ஜமீன்தார்களும் குறிப்பாக சைவ திருமடங்களும் தான் தமிழை பாதுகாத்து வந்தன. திருவாவடுதுறை ஆதீனர், தர்மபுரம் ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம் என்று இந்த ஆதீனங்கள்தான், ஆதீனகத்தார்கள் தான் தமிழை பாதுகாத்து, ஏடுகளை பாதுகாத்து, தமிழ் பயிற்றுவித்து புலவர்களுக்கு ஆதரவு தந்தார்கள். திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய அந்த வழியிலே பார்த்தீர்கள் என்றால் அங்கே அவர்களால் ஆதரிக்கப்பட்டவர் தான் நம்முடைய திரிசிரபுரம் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அவர்கள். நம்ம கதைக்கு வருவோம். மடாதிபதி ஊஞ்சல் பலகையில் படுத்திருந்தார். சமையற்காரர், பரிசாரகர்னு பேர். அவர் வந்து சாமி அப்படின்னார். அதுக்கு மேலே பேச மாட்டாங்க, இப்படி கை கட்டி வாய் பற்றி நிற்பாங்க. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணணும் அப்படின்னு கேட்குறார். இப்போ இவர் என்ன சமையல் பண்ணணுங்கிற விஷயத்த அந்த லிஸ்ட் இருக்கு பாருங்க, அதை கொடுக்குறார், பட்டியல் கொடுக்குறார். சற்றே துவையலறை அப்படின்னார். உடனே அந்த அவர் சரி அப்படின்ட்டு இப்படி புறப்பட்டார். தம்பி, ஒரு பச்சடி வை. அவர் உத்தரவுன்னார். வற்றல் ஏதேனும் வருத்துவை, குற்றமில்லை, காயமிட்டு கீரைகடை, கம்மனவே மிளகு காயரித்து வைப்பாய் கறி அப்படின்னு முடித்தார். இது வெண்பா. ஈற்றடி முச்சீராய், கடைசி இது 3 சீரில் இருக்கணும். ஏனையடிகள் நாச்சீராய், மாமுன் நிறையும் விளமுன் நேரும் கொண்டு வேற்றுத்தலை விரவாமல் வருகின்ற அந்த வெண்பாவை அப்படி சொல்லிலேயே சொல்கிறார். இந்த பாட்டை முழுசாக கேளுங்களேன். இவர் சொன்னதெல்லாம் என்ன? வத்தல், கீரை, அதை பெருங்காயம் போட்டு கடையணும், இதெல்லாம் சொல்லி அந்த சமயக்காரருக்கு சொல்கிறார். இதில் இன்னொன்றையும் மறந்துடக்கூடாது, சமயக்காரருக்கும் கொஞ்சம் தமிழ் அறிவு இருக்கணும். ஏன்னா அவர் ஏதாவது கோழி எடுத்து குழம்பு வச்சிடக்கூடாது. இங்கே பாருங்கள் என்ன அழகாக சொல்கிறாங்கன்னு. சற்றே துவையலறை தம்பி ஒரு பச்சடிவை. அடுத்த வரி வற்றல் ஏதேனும் வருத்துவை, தனிச்சொல், குற்றமில்லை, காயமிட்டு கீரைகடை, பெருங்காயம், கீரைக்கடை, கம்மனவே மிளகு காயரித்து வைப்பாய் கறி. மிளகாய் இல்லை, மிளகு காய்னா என்ன? மிளகை வச்சு நீ என்ன செய்ய, அந்த இதை இப்போ சமைச்சு வை அப்படிங்கிறார். நீ உன்னோட காய்கறிகள் சமைக்கிற போது அதில் மிளகு போட்டு நெய்யில் போட்டு ரொம்ப நல்லா இருக்குங்கிறார். உடனே அந்த சமயக்காரர் சந்தோஷமாக கேட்டுட்டு போகிறாரு. அவருக்கு நல்ல உணவு கிடைத்ததோ இல்லையோ, நமக்கு அருமையான ஒரு தமிழ் பாடல் கிடைத்தது. சற்றே துவையலறை தம்பி ஒரு பச்சடிவை, வற்றலேதேனும் வருத்துவை, குற்றமில்லை, காயமிட்டு கீரைகடை, கம்மனவே மிளகு காயரித்து வைப்பாய் கறி. தமிழ் இன்பம் செவிக்கு மட்டும் இல்லைங்க, சில நேரங்களில் நம்முடைய நாவிற்கும் வயிற்றுக்குமே ஒரு வழியை சொல்லித் தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.